அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா, குரு சனி சுக்கிரன் அடுத்தடுத்து வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மீனராசிக்காரர்களுக்கு புதிய அத்தியாயம் துவங்கும் தருணமாக அமைப்பதற்கான சூழலை உருவாக்கி கொடுத்துள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான குரு மிக வலுவாக மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியினுடைய இந்த அமைப்பு பல்வேறு பணிகளில் எடுத்த காரியங்களில் வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதைவிட அவருடைய சுப பார்வை மிகவும் வலுவாக 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தை குருவின் சுப பார்வை வலுப்படுத்துவதால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இப்படிப்பட்ட இந்த வேளையில் அடுத்ததாக சனி பகவான் விரயத்தில் இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கிறார். ஏழரை சனியில் விரய சனியினுடைய வக்ரம் என்பது மிகப்பெரிய அளவிலான வரப்பிரசாதமாகவே நிச்சயமாக பார்க்கப்படுகிறது மீனராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் பல்வேறு வகையான விரய செலவுகள் கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது இதுவரை ஏழரை சனியில் ஆரம்ப காலகட்டத்தில் சந்தித்த பல சிக்கல்கள் வெகுவளவில் குறைவதோடு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் புதிய அத்தியாயம் துவங்கும் தருணமாக அமைவதற்கான சூழலை நிச்சயமாக வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் மிக வலுவாக 7ஆம் தேதி முதல் பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்திற்கு வருவது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அங்கு ஏற்கனவே வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதனுடன் இணைய போகிறாருங்க. பஞ்சமஸ்தானத்தில் புத சுக்கிர யோகம் மிக வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேலை என்பது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை குரு சனி சுக்கிரனினுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் உறுதிப்படுத்த கொடுக்கின்றன. இது மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக ஜென்மத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தில் கேது நிலை கொண்டிருக்கிறார். இரு கிரக நிலைகளும் தங்களுடைய சஞ்சார தூரத்தில் 70% மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் நிழல் கிரகங்களால் பெரிய அளவிற்கு சோதனையை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இல்லை. எனவே இனி வரக்கூடிய தருணங்கள்ல நல்ல மாறுதல்கள் மிக வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இது மட்டுமல்லாது இந்த வேளையில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்தில் 13ஆம் தேதி முதல் நுழைகிறாருங்க. செவ்வாய் இரண்டாம் இடத்தை விட மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் நுழைவது பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்தபடி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும், புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதற்கான யோகத்தையும் செவ்வாய் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே நீண்ட நாட்களாக நினைத்திருந்த பல காரியங்கள் ஏழரை சனியாக இருந்தாலும் நிறைவேறக்கூடிய வகையில் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகரகரான புதனும் பஞ்சமஸ்தானத்தில் மிகவும் வலுவாக வீற்றிருக்கிறார். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய முதலும் முடிவுமான சூரியன் 17ஆம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. சுகஸ்தானத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்துல ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறைய போகிறது. அலைச்சல்கள் வெகுவளவில் குறையும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். 5ஆம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக எடுத்த காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றியும் பிரம்மாண்டமான வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. எனவே இந்த வேளையில் மிகவும் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க குடும்பம் சார்ந்த பணிகளில் மிகவும் வலுவாக அதிக நன்மையை அள்ளித்தரக்கூடிய சிறப்பான அமைப்பில் குரு, சனி, சுக்கிரன், புதன், செவ்வாய், சந்திரன் என பல கிரகநிலைகள் அடுத்தடுத்து மிக வலுவாக நான் ரெடிதான் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு பல நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே இந்த தருணத்தில் இல்லத்தில் சந்திக்கக்கூடிய பெருவாரியான வருமான தடைகள் விலகுகிறது. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும். அலைச்சல் குறைந்து எந்த பணியை திட்டமிட்டாலும் அவற்றை சிறப்பான முறையில் செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. சிறு சிறு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். நீங்கள் நினைத்ததை விட நல்ல உடல்நல முன்னேற்றமும் அளவுக்கு அதிகமாக இருந்த பிரச்சனைகள் விலகுவதற்கான சூழலும் உண்டு. உடல் நலத்தில் திருப்திகரமான ஒரு சூழல் எட்டப்படுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பான முறையில் கைகூடுங்க. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே குடும்ப உறுப்பினர்கள், உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் ஏற்பட்ட மனசங்கடங்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது. உத்தியோக ரீதியாக புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்பு, எதிர்பார்த்த புதிய பொறுப்புகள், கூடுதல் சலுகைகள், பணி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. முன்கோபத்தை கட்டுப்படுத்தி மிக சிறப்பான முறையில் அனைத்து விதமான செயல்பாடுகளையும் உத்தியோக ரீதியாக செய்து மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் அனுகூலமான மிகவும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நியாயமற்ற போட்டிகள் விலகும், எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தங்கள் கைகூடும். திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முறையில் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான பணிகளை மிக சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகம் உண்டு. திட்டமிட்டதை திட்டமிட்டபடியே செய்வதற்கான வாய்ப்பும் தள்ளி செல்வதற்கான சூழ்நிலையும் இல்லை என்பதை தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன சனி வக்ரம் உள்ளிட்ட பல கிரகநிலைகள். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானம் திருப்திகரமாக அமையும். ஓய்வின்றி உழைத்தாலும் கூட அதற்கேற்ற நல்ல பலனை இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக கலைத்துறையில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான கவலைகளை நிச்சயமாக விலக்கி விடுகிறாருங்க சுக்கிரன். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நல்ல மாறுதல் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் வலுவாக உண்டு. மாற்றுக் கட்சியினர் உங்கள் கட்சியில் இணைவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் வலுவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட அசுர வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலமும் மூன்றாம் இடத்திலும் சஞ்சரிக்க போகிறார். எனவே புதிய நிலம் வாங்குதல் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறப்பான வளர்ச்சி போன்றவற்றை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. பல தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப ரீதியான பிரச்சனைகள் விலகி பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மீனராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி புதிய அத்தியாயம் துவங்கும் தருணமாக நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.